அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். kanni rasi நிலத்தத்துவ ராசி, காற்று மாதிரி வேலை செய்யக்கூடிய ராசி. புத்திசாலித்தனமே நீங்கள் தான். புதன் நல்லா இருந்ததா புத்திசாலித்தனம். இப்போ புதனோட ராசியில் பிறந்த நீங்கள் எல்லாரோடையும் நாலு பேருக்கு சமமான யோசனை வந்து நீங்கள் சொல்லுவீங்க. எல்லா விதத்துலேயும் நல்ல யோசனையாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தவறாக போகணும், யாரும் தப்பாக போயிடக்கூடாது அப்படிங்கிற சிந்தனை அதிகமுடைய ராசி. இன்றைக்கி அட போங்கடா அப்படின்னு என்ன விஷயம் சொன்னாலும் நீங்களாம் இவ்வளோதானாடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சலிப்பு தட்டக்கூடியவங்களா இருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம்? அதீத அன்பு தொல்லை. எல்லாரையும் நம்பி ஏமாந்த. யார் யார்கிட்ட இன்னைக்கு உதவி கேட்க போகிறீங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களை விட்டு ஓடிடுவாங்க. உதவின்னு நீங்கள் கேட்க முடியாது. நீங்கள் வாயை திறக்கறதுக்கு முன்னாடியே அவங்க ஓடிடுவாங்க. எப்படி ஜென்ம குரு ஒரு அவமானத்தை கொடுக்குமோ, இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது ஒரு அவமானத்தை கொடுக்குமோ, அதே போல் கன்னியா ராசிக்கு கண்ட சனி. எல்லாரும் என்னை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, எனக்குன்னு எதுவுமே இல்லை, நான் சொல்கிற மாதிரி வீட்டில் ஒரு விஷயங்கள் கூட நடக்கிறதே இல்லை, எல்லாம் செய்யணும் என் மீறி கையை விட்டுட்டு போயிட்டே இருக்குது, ஆளை விடுறா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி இந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறனாலேயே வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், அவங்களால உயர்ந்த அவங்களால வீழ்ந்த அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆயிரம் பேர் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவின்னு கேட்டுட்டு பல காலங்கள் உங்கள் வீட்டு வாசலில் இருந்திருக்காங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, இரவு பகல் பாலாமல் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுனா எடுக்கிறதுக்கு நாதி இல்லை, ஆளை விடுறா சாமின்னு எல்லாரும் ஃபோனை ஆஃப் பண்ணிடுறாங்க. இன்கேஸ் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா கூட எடுக்கிறதே இல்லைங்க, பார்க்குறதே இல்லை, பார்த்து பார்க்காத மாதிரி கவனிக்காமல் போயிடுறாங்க. எதுக்கு இன்னைக்கு இந்த நிலமை, எனக்கு எதுக்கு இன்னைக்கு அவமானம்? அவமானம் ஏன் அதிகமாக சொல்கிறோம்? செவ்வாய் அங்கே பலமாக இருக்கார். நம்ம பார்க்கும்போது கன்னியா ராசியில செவ்வாய் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு பிரச்சனை, யார்கிட்டையும் பேச முடியல, ஒரு பக்கமும் போக முடியல. சொந்த வீட்லேயே கிட்டத்தட்ட ஒரு எதிரி மாதிரி உங்களை பார்க்குறாங்க. ஏங்க எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி நிலமை, நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்கோமே, எங்களுக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாமே நடந்துட்டு போயிட்டே இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல, வேடிக்கை மட்டும்தான் பார்க்குறீங்க. இதே கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுதுங்க, எனக்கு தெரியுதுங்க கண்ணுக்கு எதிரில் அப்படின்னு சொன்னாலும் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது ரெண்டு மாதம் கழிச்சு மூணு மாதம் கழிச்சு இந்த பிரச்சனை நடந்து போயிட்டே தான் இருக்குது. நீங்களும் ஒன்று ஒன்றா கடந்து போயிட்டே இருக்கீங்களே தவிர்த்து மறந்து போகாம சூழ்நிலைகள் தான் இருக்குது. அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இந்த கன்னியா ராசிக்கு. ஒரு விஷயத்தை எடுத்து நடத்த முடியல, ஜெயிக்க முடியல, வெளியே சொல்லாத மாதிரி தான் இருக்குது என்னுடைய பிரச்சனைகள். லீவு நாளில் கூட வேலை பார்க்குறேங்க, எனக்குன்னு ஒரு அப்ரிசியேஷன் இருந்ததா இந்த கன்னிக்கு பல காலமாக நல்லது நடக்கவே இல்லை அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம். கவலையும் கஷ்டத்துலேயும் காலத்தில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாற்றி மாற்றி என்னைய அடிக்கிறாங்க, அடி வாங்கப்படுறேன் ஒரு சூழ்நிலையில். விடிஞ்சா உயிரோட இருப்பனா இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் பலக்கு இருக்குது. பொய் சொல்ல முடியல, மற்றவ மாதிரி பெரட்டு பண்ண முடியல, இருந்தாலும் நான் அவமானப்படுறேன்.
எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், எது எடுத்தாலுமே நல்லவன் மாதிரி நடிச்சுக்கோணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கனவுகள், கற்பனைகள், ஆசைகளோடு இருந்தாலும் இன்னைக்கு வெளியே நடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மனதில் ஆயிரம் துக்கம். பாருங்க, ஏன் துக்கம்னு பேசுகிறோம்? செவ்வாய் கன்னியில், கன்னிக்கு ஆகாத ஒரே கிரகம் செவ்வாய். எது வேணாலும் பண்ணுங்க, வாழ்க்கை இப்படியே போயிரும் போல அப்படிங்கிற கவலைகளை அடி மேலே அடி வச்சுட்டு இருக்காரு செவ்வாய். செவ்வாய் கன்னியில் இருக்கிறது ஒரு யோகம்னு சொன்னாலும் கன்னியா ராசிக்கு அது பெரிய அவயோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் மேலே சவாரி செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் திரும்பி பார்க்கும்போது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமையே பல காலத்தை விட்டுருவீங்க. அதுதான் இன்னைக்கு எக்ஸாம்பிள் தனமாக வாழ்ந்தவங்க நீங்கள் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் அவாய்ட் பண்ணுற மாதிரி, எல்லாரும் உங்களை ஒதுக்குற மாதிரி, ஓரம் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இங்கே புரளி பேசுறது, அங்கே புரளி பேசுறது, உங்களை பற்றி இப்படி பேசுறது, அவன் முடிஞ்சு போயிட்டான்டா, இனி அவங்ககிட்ட எதுவுமே இல்லைடா அப்படின்னு உங்கள் கண் படவே காது படவே கேட்கறது. அதெல்லாம் ஒரு ஒரு சம்பவங்களும் நினச்சி டெய்லி தூங்காமல் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. முதல்ல ஜோ சொன்னால் கேட்பாங்க, இன்னைக்கெல்லாம் ஜெயிச்சுட்டு சொன்னாதான் கேட்குற மாதிரி, எல்லாரும் மறந்துட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்மையான வாழ்க்கை நம்ம வாழ்ந்திருக்கிறோம். இருந்தாலுமே நமக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சே அப்படிங்கிறத அமைதியாக வாட்ச் பண்ணிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய கன்னியாராசி. ஏன் இன்னைக்கு கன்னியாராசிக்கு இவ்வளோ எல்லாம் பேசுகிறோம்? செவ்வாய் பாருங்க, அஷ்டமாதிபதி கிட்டத்தட்ட இருக்கிறதாங்க. நான் வாழ்றதா வேண்டாமாங்க, நான் போயிடுறேங்க, போயிட்டா எந்த பிரச்சனையும் யாருக்கும் இருக்காதில்ல, யாரும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க, யாரும் என்னை எதுவும் பேசிட மாட்டாங்க அப்படிங்கிற விரக்தி தன்மை இன்னைக்கு கொண்டுட்டு இருக்கக்கூடிய கன்னியாராசி. இன்னைக்கு பாருங்க, ராசிக்கு ஏழுல சனி பார்க்குறாரு, அங்கே செவ்வாய் இருக்காரு, பிறந்த கால ஜாதகத்துல சந்திரன் இருப்பாங்க. எதுவுமே எனக்கு தேவையில்லைங்க, எனக்கு வாழ்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு இந்த நாட்கள்லாம் கொடுமையானது, கொடுமையிலையும் கொடுமை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அஷ்டமாதிபதி ராசிக்கு வர்றதும் சரி, அஷ்டமத்திலேருந்து ஒரு கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்துறதும் சரிங்க, நம்மளே குழியில போய் படுத்துக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பலன்கள் தான் கொடுக்கும். என்ன பண்ணு, ஓரமாக வச்சு அடிச்சு விட்டு அனுப்பி விட்டுருவாங்க. எல்லா விஷயங்களும் சரி, என்ன யோசிக்கிறோமோ எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது எல்லா இடத்துலையும் நடத்தி உங்களை ஓரம் தள்ளுற வேலையை தான் இந்த அஷ்டமாதிபதி பார்ப்பார். அதை யாரு என்ன குரு சனி அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. அஷ்டமத்துல கிரகம் நிற்கிதா, அடிச்சு ஓரமாக கமுத்த போகுது அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கலாம். இன்னைக்கெல்லாம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல கடுமையாக தொந்தரவு. சனி பாருங்க வக்ரமாய் ராசியை பார்க்குறாரு. டெய்லி பதட்டப்படுறீங்க, இன்னைக்கு வேலை கிடைக்குமா, இன்னைக்கு வேலைக்கு போக முடியுமா, இதே வேலை ரொம்ப நாள் நிலைக்குமா, ஐயோ திக்பலத்தில் வேற இருக்காரு, ஐயோ நல்ல வேலையில இருந்திருக்கலாமே, நமக்கு இப்படி ஆயிடுச்சு, என்னோட கரியர் இப்படி ஸ்பால் ஆயிடுச்சே, நிறைய வந்து விஷயங்களா தெரிஞ்சு நம்ம இன்னைக்கு இந்த சம்பளத்துல கம்மி சம்பளத்துல இருக்கிறோமே, என்ன ஏதுன்னு தெரியல, சூழ்நிலைகள் இன்னைக்கு தக்க வைக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பங்கள் ரொம்பவே அதிகமாக நகர்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி சொந்தங்களுக்கு இனி இந்த செவ்வாயோடைய பெயர்ச்சி அப்பாடா போதும், என்னை விட்டு ஆள போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு யோகமான பயிற்சியா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாளா அஷ்டமாதிபதிங்கிறவர் ராசியிலே வந்து உட்கார்ந்து முடியை பிடிச்சி கொடுமைப்படுத்தினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பலன்கள் தான். கிட்டத்தட்ட எது எடுத்தாலுமே பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்துல மனசு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். சாப்பிடும் போதே எங்க வீட்டுல சண்டை வருதுங்க. எதுக்கு சண்டை வருது, ஏன் சண்டை வருதுன்னு தெரியல. ஒரு அமைதி அப்படிங்கிறது எங்க வீட்டுல நிலவ மாட்டேங்குது. எப்ப பாரு சண்டை சச்சரவுகளோடயே போயிட்டு இருக்கு. இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஆயிரம் தவறு பண்ணும் போதும் கூட இருந்தாங்க என்னோட வீட்டுக்காரு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா மனைவி. இன்னைக்கு ஒரு சின்ன பேசக்கூடிய ஒரு விஷயத்த பெருசா பேசிட்டு என் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னங்க நல்லாவா இருக்கு, காலம் கடந்து இந்த மாதிரி அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இந்த காலத்துலதான் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்டசனி காலத்துலயும் அதே போல ராசிக்கு பத்துல குரு ஏதாவது பண்ணி உங்களை அவமானப்படுத்தணும், அந்த குண்டான வேலையை நிச்சயமா செய்வாங்க. இன்னைக்கெல்லாம் மனசு சார்ந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளை கடுமையா அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னியா ராசிக்கு செவ்வாயோடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது? முதல்ல நிம்மதி பெருமூச்சு விடுங்க. செவ்வாய் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வரப்போறாரு. அதனால இத்தனை நாளா கோவத்தை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வெளிக்காட்டிட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு பேச்சு ரீதியாக வெளிக்காட்டுவீங்க. அப்ப பேச்சு ரீதியா வெளிக்காட்டும் போது எப்படி இருக்கும்? நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க, நீங்க எல்லாரும் யாரும் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத தைரியமா சொல்லுவீங்க. இதுக்கு முன்னாடி ஓடி ஒளிஞ்சு அவமானப்பட்டு நமக்கு ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஏன் ஏன் ஏன்னு உங்களுக்குள்ளரே நீங்க தேடிட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு தூக்கத்தை தொலைச்சிட்டு இருக்கக்கூடிய ராசி kanni rasi. தூக்கமே இல்லை, ஏதாவது பண்ணி முன்னுக்கு வந்துடணும், முண்டி அடிச்சு முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. செலவை கட்டுப்படுத்த முடியல, ஆயிரம் இருக்கட்டும், செலவை கட்டுப்படுத்த முடியல. எல்லாரும் வந்து உதவிக்கு பேசுறாங்க, இன்னைக்கு எதுவும் பண்ண முடியல. இந்த மாதிரி என்கிட்ட பயன்படுத்திட்டு போயிடுறாங்க, என்னுடைய பொருளாதாரத்தை பயன்படுத்திட்டு போயிடுறாங்க, என்னை நடுத்தருவில் நிக்க வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ஏன் ஏன் ஏன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற செவ்வாயோடைய பெயர்ச்சி நிச்சயமா ஒரு யோகத்தை தடப்போகுது. இதனால பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் எல்லாமே தன்னுடைய வீட்டை பாக்குறாரு. ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை பார்க்கும்போது ரொம்ப நல்ல மாதிரி யோகமான பலன்கள். இத்தனை நாளா எனக்கு கிடைக்கவே இல்லையே, கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, ஏங்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லவங்க எல்லாருக்குமே இந்த நேரம் இந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு, அதே போல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு, ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எனக்கு பயம், இந்த மூணும் கலந்த கலவையாக செவ்வாய் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இனி அதெல்லாமே மாறப்போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மன ரீதியா ஒரு தெம்பு, சந்தோஷம், தைரியம் பிறக்க போகுது. திருமண வாழ்க்கையில கட்டுக்கோப்பா எந்த விஷயங்கள் நடந்தாலும் அப்படியே வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிய வந்துரும். இனி கட்டுக்கோப்பாக மாறப்போகுது. சரி அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இத்தனை நாளா ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால காம்ப்ரமைஸ் ஆகாம இருந்துட்டோம். இனி இது எல்லாமே மாற்றலாம், மாத்துறதுக்கு உண்டான வேலையை செய்யலாம் அப்படிங்கிறத கடந்து போயிட்டே இருப்பீங்க. அறிவாளி அறிவாளித்தனம் அதிகமா இருக்கும். பழைய மாதிரி திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, எவ்வளோ தைரியம் தன்னம்பிக்கை இருந்தாலுமே இனி இதெல்லாமே கடந்து போகக்கூடிய ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்குன்னு ஒண்ணும் இல்லையே, எனக்குன்னு ஒரு சொந்தம் இல்லையே, எனக்குன்னு ஒரு வீடு இல்லையே, எனக்கு அப்படிங்கிற வார்த்தைகள் இனி உங்ககிட்ட அதிகமாக பேசப்படும். அதனால பொருளாதாரத்துல சம்பாதிச்சு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த பொருள் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வெளிவரப்போகுது. தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், இஎம்ஐ கட்டி சாகுறேங்க அப்படிங்கிற கன்னியா ராசி பொறுத்த வரையுமே இனி இஎம்ஐ பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். சம்பாத்தியத்துக்கு மேலே நான் வந்து லோனுக்கு ப-, பண்றேன், பே பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த காலம் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்ல இருந்து விடுபடுவீங்க. அதாங்க முக்கியம். பொருளாதாரம் பாதிப்பு இல்லைனாவே பணம் வந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் வந்துருங்க. பணம் தரக்கூடிய கான்ஃபிடென்ட்டை வேற யாருமே தரமாட்டாங்க. உங்க, உங்க ராசிக்கு பொறுத்த வரையுமே சுக்கிரன் நல்லா பலமா இருந்துட்டா போதும். சுக்கிரனும் சனியும் கொண்டு வந்து பணத்தை கொட்டிட்டு போயிரும். இன்னைக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. பணத்தை தரக்கூடிய கிரகம் பன்னெண்டுல இருக்கு. செலவுக்கு தான் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, கன்னி ராசிக்கு நம்ம பேசும்போது சூரியன், புதன், கேது இவங்கெல்லாம் பன்னெண்டுல இருக்காங்க. சுப செலவுகள் தான் ஆயிட்டே இருக்கு, கட்டுப்படுத்த முடியாத சுப செலவுகள். இனி இதெல்லாமே மாறப்போகுது. சூரியன் அடுத்தது பெயர்ச்சி வருது. இந்த செவ்வாயோடைய பெயர்ச்சி ஒரு வாழ்க்கை துணைக்கு ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரப்போகுது. அசைக்க முடியாத நல்ல பந்தங்களை இந்த நேரத்துல நீங்க கொண்டு வந்து சேர்ப்பீங்க. இதனால உங்களுடைய பொருளாதாரம் உயரும். இன்னொரு நபரால வருமானம் பெறக்கூடிய நபர்களுக்கு இது நிச்சயமாக ஒரு பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக அடுத்த ஸ்டேஜ் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே செவ்வாய்ங்கிற ஒரு கிரகத்தோடைய பெயர்ச்சி பலன்கள் தான். நம்ம பிறந்த கால ஜாதகத்தை எடுக்கும் போது இருக்கிற அனைத்து கிரகங்களும் பெற்ற பலம், பலவீனம், தசா புத்தி அடிப்படையில பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் தீர்வாகும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.